ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய சமூகத்திலே அங்கே நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம். தேவன் தாமே இம்மட்டு நாளும் எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கிறார். எங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி இருக்கிறார். அவர் எங்களுடைய தாழ்மையிலே நம்மை நினைத்து பார்த்திருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் அன்புள்ள தேவன் என்று நாம் ஆராதிக்க போகிறோம். தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், கட்டுகள் எல்லாவற்றையும் உடைக்க போகிறார். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். யார் அந்த ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். அவர் வல்லமுள்ள தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இது முதற்கொண்டு உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். உன் தடைகள், எங்களுடைய கட்டுகள், எங்களுடைய அங்கே எல்லா பலவீனங்களும் நீங்க போகிறது. தேவனை ஆராதிக்கிற பொழுது அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். சீயோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். அல்லேலூயா என்று நாம் ஆராதிக்க போகிறோம். தேவன் தாமே தடைகளை நீக்க போகிறார், கட்டுக்களை அங்கே உடைக்க போகிறார். அவருடைய வல்லமை எங்கள் மத்தியிலே புறப்பட்டு வரப்போகிறது. பரிசுத்தமுள்ள தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வரப்போகிறது. சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, தேவன் அங்கே உடைக்க போகிறார். அவர் அதிசயங்களை செய்ய போகிறார், அவர் அற்புதங்களை செய்ய போகிறவர். அவர் மகிமையின் தேவன். நம்முடைய தழும்புகளினால் எங்களுக்கு சுகம் கொடுத்த தேவன். அவர் பரிசுத்த அந்த பூமியிலே வந்து நமக்காக அற்புதம் செய்த தேவன். அவருடைய வல்லமைகள் ஒரு நாளும் குறைந்து போவதில்லை. அவருடைய அதிசயங்கள் ஒரு நாளும் குறைந்து போவதில்லை. மகனே, மகளே, கலங்காதே, திகையாதே, பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் தேவன் என்று சொல்லி நம்மளை ஆசீர்வதித்த தேவன் அவர் பரிசுத்தமுள்ள தேவன். என் சகோதரனே, சகோதரியை, சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. யாக்கோபின் தேவனே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஆபிரகாமை அழைத்து ஆண்டவரே ஆசீர்வதித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. நன்மையான ஈவுகளை நாள்தோறும் தருகிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு எதிராக ஆயுதங்கள் உருவாக்கப்படும், உனக்கு எதிராக ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனாலும் அது வாய்க்காதே போகும். நான் சேனைகளின் கர்த்தர், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடேன் என்று சொன்ன தேவன் அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் மகிமையின் தேவன், அவர் மாறாதவர், அவர் பரிசுத்தர், அவர் வல்லமுள்ள தேவன். அவரை ஆராதிக்கிற பொழுது அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை அங்கே விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன தேவன். அவர் வாக்கு மாறாதவர், அவர் வாக்கு பண்ணினவர், அவர் வாக்கு மாறாதவர். ஆமா ஆண்டவரே, இவ்விதமாக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தமுள்ள தேவன் ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரே இந்த பூமியிலே வந்து ஆண்டவரே பாவ சேற்றிலே வாழ்ந்த எங்களை ஆண்டவரே நீர் மீட்டுக்கொண்டு உம்முடைய பிள்ளையாக, உம்முடைய மகனாக, உம்முடைய மகளாக என்னை தூக்கி எடுத்தவரே, உம்முடைய மகனாக என்னை பேர் சொல்லி அழைத்தவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு நன்றி. எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே உம்மை நன்றியோடு உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. இன்று கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்க போகிற தேவன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அவருடைய நாமத்தினாலே, அவருடைய வல்லமுள்ள நாமத்தினால், என்னுடைய நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னவர். அவருடைய நாமத்தை நாங்கள் துதிக்க போறோம் பாடலாக. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். பாடுவோமா? என்னோட கூட சேர்ந்து பாடுவோமா? அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் ஒருபோதும் உங்களை கைவிடாதவர், அவர் மகிமையின் தேவன். ஆமென். ஹல்லேலூயா. தேவனே உமக்கு நன்றி. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா 60:20 சொல்லுகிறது. இதோ கர்த்தர் அற்புதமாக செய்கிற தேவன். நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி. ஆமென். என்னோட கூட சேர்ந்து ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே. ஆமென். இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்குது ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயா 41:9 சொல்லுகிறது. அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆமென். நன்றி இயேசுவே. துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு சுகமாக்குவார். துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்தில் என்றும் அற்புதங்கள் நடக்குது. ஆமென். இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் அதிசயங்கள் இன்றே நடக்க போகிறது. உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. ஆமென். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த தெய்வமே உமக்கு நன்றி இயேசுவே. ஆமென். நன்றி. ஹல்லேலூயா. துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. ஆமென். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை இயேசுவே. ஆமென். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. அல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஆமென். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே. சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசுவின் நாமத்தினாலே வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் ஒரு வல்லமை, ஒரு அதிசயம், ஒரு அற்புதம். ஆமென். குறைவதில்லை. ஹல்லேலூயா. இல்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. துன்பங்கள், தொல்லைகள், வியாதிகள், வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குகிறவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, துன்பங்கள் தொல்லைகள் எல்லாம் விலகுகிறது. வியாதிகள், வறுமைகள், வேதனைகள் ஆண்டவர் எல்லாம் ஆண்டவரே எங்களை விட்டு விலகுகிறது. சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்று இப்பொழுது என் தேவன் தாமே அனைத்தையும் உடைத்தெறிகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானை ஜெயிக்க இந்த பூமியிலே எங்களுக்காக வந்தவர் அவர் பரிசுத்தமுள்ளவர். அவர் இவ்வளவாக எங்களை நேசிக்கிறார். தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் சொல்லுகிறார், அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த நாள் முதல் துன்பங்கள், தொல்லைகள், வியாதிகள், வறுமைகள், வேதனைகள் எதுவென்றாலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அது எல்லாவற்றிலிருந்து குணமாக்குகிற தேவன். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, என் தேவனால் கூப்பிடுகிற பொழுது அவர் அனைத்தையும் உடைத்தெறிகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அவர் மகிமையின் தேவன், அவர் வல்லமையின் தேவன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென். அவர் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிற தேவன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய ஆராதனையிலே அப்பா நாங்கள் கலந்து கொள்ள, உம்மை ஆராதிக்க நீர் கொடுத்த இந்த நேரத்திற்காகவும் இந்த சலாக்கியத்திற்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி இயேசப்பா. அன்பின் சகோதரனே, சகோதரியே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி காத்திருங்க. அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். அவர் ஆச்சரியமான ஆலோசனை கர்த்தர். ஆமென். அவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பார். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆமென். நன்றி.